வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மதம். மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக முன்னோர்களால், ஞானிகளால், பக்திமான்களால், சமயவாதிகளால் உருவாக்கப்பட்டது மதம். மனிதனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில். ஆனால் காலத்தால் அந்த மத தலைவர்களை திருத்துவதற்கே சமுதாயம் அவர்களுக்கு ஈடு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு மதம் தரம் தாழ்ந்து போய்விட்டதாகவும், அந்த எல்லா மதங்களையும் ஒருங்கிணைத்து உலக பொது அருள்நெறி சமயம் என்ற ஒரு சமயத்தையும் ஒரு மதத்தையும் உருவாக்கினால் அதற்கு கர்மயோகத்தை அடிப்படை நெறியாக கொண்டு சிறப்பாக நடத்தலாம் என்பது அருட்தந்தையினுடைய ஒரு வேண்டுகோள். ஆனால் மதங்கள் வழிநடத்த வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஏற்று மனிதன் மாறிவிட்டான் என்று கவியரசர் கண்ணதாசன் ஒரு கவியில் குறிப்பிடுகிறார். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மண்ணும் மலரும் மத மரமும் சோலையும் நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். குணம் மாறினால் மனம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் பேதமும் கூறுவான், அது வேதன் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொளி கேட்டான், வானொளி படைத்தான், எதனை கண்டான், மதந்தனை படைத்தான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மண்ணும் மரமும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான். ஓ ஓ வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சுக்குமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.